கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே நாம் அநேக காரியங்களை தேடி அநேக விதத்தில் வேதனையும் பாடுகளையும் அடைந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை தேடினால் நான் உனக்கு வெளிப்படுவேன். உண்மையான உள்ளத்தோடு கர்த்தரை தேடுகிறவனுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசித்தோமானால், அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பெஞ்சமின் கோத்திரங்களின் சகல மனுஷரை கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவர்களை விட்டு விடுவீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். நீங்கள் அவரை தேடினால் அவர் வெளிப்படுவார். எப்படி தேட வேண்டும்? உண்மையான உள்ளத்தோடு, நம்முடைய வாழ்க்கையில முழு மனதோடும் முழு எண்ணத்தோடும் முழு சிந்தனையோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தரை நாம் தேடினால் அவர் நமக்கு தென்படுவார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இன்றைக்கு நம்முடைய தேடுதல் எப்படி இருக்கிறது? வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என்று சொல்லுகிறோமானால் தேவனுடைய வெளிப்பாடு இல்லாமலே நம்முடைய வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்குமானால் அது வீணான எண்ணங்களை கொண்டு வந்துவிடும். தேவனுடைய எக்கால சத்தத்துக்கும் நாம் நிற்க முடியாது. நானும் நீங்களும் கர்த்தரை அறியக்கூடிய விதத்திலே கர்த்தர் நமக்கு இருக்கிறார். இந்த உலகம் ஒரு சமாதானமற்ற ஒரு உலகமாக இருக்கிறது. ஒரு சந்தோஷத்தை காண முடியாத உலகமாக இருக்கிறது. எதிலும் வேதனைக்குரிய சம்பவங்கள், போராட்டத்தின் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு கர்த்தர் மாத்திரமே ஒரு வெளிப்பாட்டை கொடுக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் வாசித்தோமானால் 14ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கா இருந்தபடினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆசாவின் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த நன்மைகள், அவன் கர்த்தரை தேடி வந்தபடி பொழுது கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். 7வது வசனம், அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்னாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலகங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால்கள் போட்டு பலப்படுத்துவோமாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நாம் தேவனை தேடினால் அவர் நம்மை தேடி வருவார். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் உம்மை தேடும் பொழுது நீர் எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறீர். எந்த இடத்துல சமாதானம் உண்டோ அங்குதான் நல்ல காரியங்களை செய்ய முடியும்.
நம்முடைய தேவனாய் கர்த்தரை தேடினால் அவர் நமக்கு இளைப்பாறுதலை தருகிறார். அவர் நம்முடைய ஜீவியத்தில் ஒரு மாற்றங்களை தர வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு என்ன தெரியுமா? நாம் அதிகாலையிலே தேவனை தேட வேண்டும். நீ அதிகாலையிலே தேவனை தேடினால் அவர் உனக்கு சகல பிரச்சனையிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் உன்னை விடுவித்து உனக்கு ஒரு பாவ மன்னிப்பை கர்த்தர் கட்டளையிட்டு தெளிவான மனசாட்சியை கிடைக்க உதவி செய்வார். அப்போஸ்தலர் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16 நாம் தேவனுக்கு முன்பாகவும் மனிதனுக்கு முன்பாகவும் குற்றமற்றவர்களாக நாம் இருக்க நம்முடைய மனசாட்சி உதவி செய்யும். நீ தேவனை தேடினால் உனக்கு கிருபை கிடைக்கும். இந்த கிருபையினால் தான் நாம் தேவனுடைய உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் அறிந்து கொள்வோம், கர்த்தாவே, நீர் எங்களை ஏற்ற நேரத்தில் உயர்த்துவதற்கு நாங்கள் உம்மை தேட எங்களுக்கு உதவி செய்யும். தேவனை தேடுகின்ற உணர்வுள்ள இருதயம் இருக்கட்டும். தேவ பிள்ளையே, இந்த அதிகாலையில் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த அவர் விரும்புகிறார். எப்படி இருந்தாலும் சரி, தேவனுடைய ஆலயத்துக்கு வந்து தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து தேவனுடைய பிரசன்னத்தில் நீ இருக்கும் பொழுது உனக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் மேலானதாக இருக்கும். ஆகவே தான் கர்த்தரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த காலவெளியில் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை தேட கற்றுக்கொள்வோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏற்ற காலத்திலே உங்களுக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் செய்து முடிக்க அவர் கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள நல்ல தெய்வமே, இந்த காலை வேளையிலே நீர் எங்களை ஆசீர்வதித்து நீர் எங்களை கனப்படுத்துவேன் என்று வாக்குத்தத்தம் செய்தவர் மாத்திரமல்ல, உம்மை தேடினால் நீர் எங்களுக்கு ஆண்டவருடைய வெளிப்பாடுகளை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளே சமாதானத்தை தந்து எங்கள் வேலைகள் ஆண்டவரே இருக்கிற இடங்களிலே போராட்டத்தின் மத்தியிலே எங்களுக்கு ஒரு சமாதானத்தை தந்து உம்மை நாங்கள் அதிகமாய் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி சும்மா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் கர்த்தாவே, உமது பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தும். தேவ கிருபை தேவ சமாதானமும் உம்முடைய பிள்ளைகளோடு இன்றும் என்றும் சதா காலம் இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.